ஊர் நடுவில் கோயில், சுற்றி ஊர்.
இதோ அவங்கெல்லாம் வேற.
அதான் சுற்றி ஊர், நடுவில் கோயில் இது.
யார் செஞ்சிருப்பா?
பெருமாள் கோயில் சுற்றி.
யார் செஞ்சிருப்பா?
ராஜி.
இல்லை, aeroplane.
Hello friends, welcome back to Supriya Tamil channel. இன்றைக்கி சண்டே. நாங்கள் ஒரு காது குத்துற ஃபங்க்ஷனுக்காக எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ரிலேட்டிவ் வீட்டில் வந்து குழந்தைக்கு அங்கே காது குத்துறாங்க, இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரின்னு கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான எடுத்து வச்சுருக்க ட்ரெஸ் தான் இது இன்றைக்கி நான் போட்டு போகிறதுக்கு. இன்றைக்கி எங்கள் ஃபேமிலி எல்லாருமே கிளம்பி இருக்கிறதால சரி ஃபுல் டே வெளியே தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கோயிலில் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அடுத்து இன்னும் ரெண்டு கோயில் போகிறத பிளான் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எங்கே போகிறோங்கிறதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நாங்கள் விழுப்புரம் டவுன்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பில்லூர் ஐயனார் கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். எங்களுக்கு குலதெய்வமும் அதான், இந்த கோயில் தான் எங்களுக்கு. எங்கள் பிள்ளைங்களும் இங்கே தான் எப்பயும் முடியெடுத்து காது குத்துறது. இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய எங்கள் ரிலேட்டிவ்ஸ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததால அப்படியே உட்காந்து உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி கதை பேசிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்களும் நல்லா கிராமத்து சூழ்நிலைகள் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. சுற்றி வயக்காடு, நடுவில் கோயிலும் போது இயற்கை சூழலோட பார்க்கறதுக்கே இடம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் அங்கே விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு லஞ்ச் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வர வழியில் வந்து அந்த ஊரை பற்றியும் இந்த ஊரோட பெருமைகள் பற்றியும் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து திருக்கோவிலூர்லேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஆதி திருவரங்கம் கோயிலுக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக இங்கே வரேன்னு பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃபேமிலியாக கிளம்பி வரவே சரி வந்துடுவோம் அப்படின்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதாவது நமக்கு தெரிஞ்ச ஸ்ரீரங்கநாதர் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் கோயிலில் இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். பள்ளிக்கூடநிலையில் இருப்பாங்க படுத்ததில். அதை விட வந்து இங்கே பெரிய சிலையாக இருக்கும், 27 அடி நீளம்னு சொல்கிறாங்க. அந்த இதில் வந்து இருக்க பெருமாள் இருக்காருன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து ரொம்ப பழமையான கோயில். அந்த திருவரங்கம் ஸ்ரீரங்கம் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆதி திருவரங்கம் இருந்துச்சு. சுமார் 2000 ஆண்டுகளாக அந்த கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க, சோழர் காலத்துலேருந்தே. நான் வந்து ஃபோட்டோவாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ணல, அதனால் வந்து ஃபோட்டோ மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அப்படியே சாமி உள்ளே வந்து பார்த்துட்டு, ஆனால் கட்டட வேலை நடந்துகிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கோயில் கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க போல இருக்குது. சாமி பார்த்துட்டு வெளியில் வந்து உட்காந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலை மதியம்லாம் நட சாத்துறது கிடையாது, முழு நாளுமே திறந்துருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே வந்து தாயார் சன்னதி இருக்குது, அதையும் பார்த்துட்டு இந்த ஊரோட சிறப்பு வந்து பக்கத்தில் ஒரு ஆறு போகுது, பெண்ணையாறு இருக்குதுன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதையும் போய் பார்த்துட்டு வரலான்னு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தென்பெண்ணையாறு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து தென்னார்காடு மாவட்டத்தில் இப்போ போகக்கூடிய ஆறு ஃப்ரெண்ட்ஸ். இது திருவண்ணாமலை பக்கத்துலேருந்து ஆரம்பித்து கடலூர் போய் கடலில் கலக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் புகழ்பெற்ற கோயில் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து 32 கிலோமீட்டர் தூரத்துலேயும், திருக்கோவிலூர்லேருந்து 15 கிலோமீட்டர் மணலூர்பேட்டை பக்கத்தில் 15 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விழுப்புரத்துலேருந்து 54 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மிக சக்தி வாய்ந்த கோயில்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் முன்னாடியே வந்திருக்கிறோம். சரி வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வந்து சாமி பார்த்துட்டு போகலாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தோம். இந்த ஆறு தான் ஃப்ரெண்ட்ஸ் தென்பெண்ணை ஆறு. இது வந்து அந்த காலத்து தென்னார்காடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான ஆறுன்னு சொல்லுவாங்க. அதாவது 4-5 மாவட்டங்கள் இணைக்கக்கூடிய ஆறு இது. திருவண்ணாமலை பக்கத்துலேருந்து ஆரம்பித்து கடலூர் மாவட்டத்தில் போய் கலக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது. இந்த ஏரியாக்கெலாம் நல்லா விவசாயத்தை அளிக்கக்கூடிய தண்ணி கொடுக்கக்கூடிய ஆறு இது. ஆனால் இப்போ பரவாயில்ல, மழைக்கு அப்புறம் நிறைய தண்ணி இருக்குது. நடுவில் கொஞ்சம் அப்படி வறண்ட பூமியாக தான் இருந்துச்சு. இந்த இடத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு திருக்கோவிலூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தான் எங்கள் அப்பா பிறந்த ஊர். பெண்ணையார் தண்ணி குடிச்சு வளர்ந்தவனாலே எங்கள் அப்பா அப்போல்லாம் சொல்லுவார். இங்கேருந்து வேலை காரணமாக நாங்கள் வந்து விழுப்புரத்தில் போனதால், ஆனால் அப்பப்போ லீவுக்கு வந்து அங்கே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசில் அந்த ஆற்றுல குடித்தது, மீன் பிடிச்சதெல்லாம் அப்படியே மலர் முனைகளாக ஓடிட்டே இருந்துச்சு. என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லிகிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் கடல் பீச் மட்டும் தான் தண்ணின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் மீன் பிடிக்கட்டுமா அப்படிலாம் கேட்டாங்க. நிறைய மருவத்தூர் போயிட்டு வரவங்க இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்கே குளிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அணை சாத்தனூர் டேம் அங்கே திறந்தாங்கன்னா தண்ணி அவ்வளோ போகும் ஃப்ரெண்ட்ஸ். கரப்புண்டா நிறைய போகும். ஆனால் ரொம்ப வருஷம் தண்ணி நடுவில் இல்லாமல் இருந்துச்சு, வறண்ட பூமியாக தான் இருந்துச்சு. இப்போ பரவாயில்ல, இந்த அளவுக்காவது தண்ணி இருக்குது இந்த மழைக்கப்புறம். அப்படியே எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நல்ல வெயில் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டைம் வந்து ஒரு 3-4 மணிங்கிறதால நல்லா இருந்தது. இப்போ தான் பாண்டிச்சேரியில் வந்து கடல் மீன் சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் மீன்னா ஆற்று மீன் தான். அதை பற்றி பேசிட்டு சாப்பிட்லாம், ஆற்று மீன் தான் கிடைக்கும். நீங்கள் யாரெல்லாம் ஆற்று மீன் சாப்பிட்டுருக்கீங்கன்னு இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லாரையும் பார்த்து வந்துட்டு பிள்ளைங்களை நிற்க வச்சு நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கே வந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு பின்பக்கமாக ரோடு நல்லா போச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த வழியாக போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பேக் சைடில் ஆதித்யவரங்கம் கோயில். கும்பாபிஷேகத்தால் எல்லாம் வேலை பயங்கரமாக பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வேலை நடந்துகிட்ருக்கு. திருக்கோவிலூர் வந்துட்டு உலகளந்த பெருமாள் கோயில் பார்க்காம போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை தடவை நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போயிருக்கோம். ஆனாலும் ஒவ்வொரு தடவை போகும்போதும் மனசுக்கு திருப்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வரும்போதெல்லாம் போகாமல் போனதே கிடையாது. சரி வந்துட்டு 6 மணிக்கு போல் தான் வந்து பார்க்க விடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து இங்கே பேக்கரியில் உட்காந்து ஆளுக்கு ஒரு மசாலா பூரி சாப்பிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வரும்போது ஒரு 5 o'clock மேலே ஆயிடுச்சு டைம். ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கே வெயிட் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு 6 மணிக்கு தான் ஏதோ நட திறப்பாங்க அன்றைக்குன்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா வீட்டு சைடு ரிலேட்டிவ்ஸ் நிறைய இங்கே திருக்கோவிலூர் சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு சாமி கொஞ்சம் பூ வாங்கிட்டு அங்கேருந்து கோயிலுக்குள்ளே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் பார்த்திங்கன்னா இதுவும் சோழர் காலத்தில் கட்டின கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
தஞ்சை பெரிய கோயிலை கட்டின ராஜராஜ சோழனோட தந்தை, அதாவது அப்பா வந்து சுந்தர சோழன் இங்கே வாழ்ந்திருக்கிறாரு. வானமாதேவி சுந்தர சோழன் இங்கே வாழ்ந்திருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் பிறந்த ஊரே இதுதாங்கிற மாதிரி இங்கே வரலாறு குறிப்பிடுது ஃப்ரெண்ட்ஸ். சாமி சன்னிதானத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ஊரோட உருவ அமைப்பை வந்து ஒரு மாதிரியாக இங்கே செஞ்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் கோயில் சுற்றி ஊருங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி சாதம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால ரொம்ப கூட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் சாயந்தர நேரங்கிறதால இந்த கோயிலில் இருக்கக்கூடிய கட்டிடங்களையும் உட்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய கல்லாலான தூண்களையும் பார்க்கும்போது ஒரே பிரமிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவு கலைநயத்தோடு அந்த காலத்தில் மன்னர்கள் வாழ்ந்துருக்குறாங்க அப்படின்னு நினைக்க தோணுது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இவ்வளோ பெரிய கல் தூண்கள் இருக்குது. நிஜமாலுமே சோழ மன்னர்கள் வந்து ஒரு சிறந்த ஆர்கிடெக்ட் தான் அப்படின்னு நமக்கு வந்து மனசில் ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சுட்டு தாயாரையும் பெருமாளையும் வணங்கிட்டு அங்கேருந்து உற்சவ சன்னதிக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த உற்சவ சன்னதிக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சிறப்பு பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதையும் பார்த்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயிலை பற்றின வேறு ஏதாவது சிறப்பான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுதா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த உணர்வில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.